ஏ அல்லி, எப்படிப்பா உன்னோட ஹேர் மட்டும் இவ்வளோ அழகாக ஸ்டைலாக இருக்கு? நீ என்னப்பா சீக்கா போடுறியா இல்லை ஷாம்பு போடுறியாப்பா? நான் எப்பயுமே வந்து நான் வந்து சீக்கா மட்டும்தான் போடுவேன். நான் வந்து எப்பயும் வேற எதுவும் போட மாட்டேன். அப்போ அதனால தான் வந்து என் ஹேர் பார்த்தியா எப்படி இருக்கு? நீ ஷாம்பு கண்ட கர்மாந்திர இதாக போட்டேன்னா உன் மண்டை வந்து இப்படி தான் ஆகும். அதனால சீக்காய் மட்டும் போடு. என்ன போடுதா? நேச்சர் யூஸ் பண்ணு. அங்க பாருங்கப்பா, குதிரை வருது, குதிரை குதிரை, அங்க பாருங்க. குதிரையா? எங்க? ஏய் வா, அங்க பாரு அல்லி. எங்க எங்கப்பா? ஓ ஆமா, குதிரை குதிரை குதிரை, வா, குதிரை வருது வருது.
நான் வரேன், நான் வரேன், குதிரை வந்துட்டேன் வந்துட்டேன். நான் பேசும் குதிரை, பேசும் குதிரை. எல்லாரும் குழந்தைங்களா எப்படி இருக்கிறீங்க எல்லாம்? நான் பார்த்தீங்கன்னா பேசுகிற குதிரை. நீங்கள்லாம் வந்து என் மேலே சவாரி பார்க்க ஆசையாக இருக்கீங்களா? சொல்லுங்கள். நான் வந்து இலவசமாக உங்களை எல்லாரையும் சவாரி கூட்டிகிட்டு போவேன். சொல்லுங்கள்.
நான் போய் எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன். இரு, அப்படி இங்கே இரு குதிரை, நான் போய் எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன். இரு இரு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன், ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன். அக்கா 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 அக்கா, எங்க இருக்க? அக்கா அக்கா அக்கா, இந்த வர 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 வர, வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஏன் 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 அரிசி, ஏன் இப்படி வரக்கு? அக்கா, கீழே வந்து பேசுற குதிரை வந்துங்கக்கா வெளியே. ஆமாக்கா, அது வந்து நம்மளெல்லாம் ஒரு சவாரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லுது. அது இல்லாம அது அழகா பேசுது. ஆமாக்கா, ரொம்ப அழகா பேசுது. நீங்களும் வந்து பாருங்களேன், வெளியே வெளியே இருக்குது அந்த அப்படியா? சரி, ஆனா அந்த குதிரையை நம்ம எப்படி நம்ம போறது? அதுக்கு முன்னாடி வந்து அம்மா வேற விடணுமே, நம்ம அம்மா கிட்ட கேட்கணுமே. நம்ம அம்மா வந்து அனுமதிச்சாங்கன்னா நம்ம போனோம். வா, அம்மா கிட்ட முதல்ல வந்து நான் அனுமதி வாங்கிக்கலாம். வா, அங்கே நிச்சிட்டு இருக்கேன். வந்துட்டேன் வந்துட்டேக்கா. வா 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 வா, போலாம் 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 போலாம். அம்மா,
என்ன ரெண்டு பேரும் என்ன விஷயம் என்கிட்ட வந்திருக்கீங்க? ஏதாவது விஷயம் இருந்தால் தானே இங்கே வருவீங்க. என்ன விஷயம்? மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே. ம்.
அம்மா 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 அம்மா, வெளியே பேசுகிற குதிரை ஒன்று வந்துங்குதுமா. அது வந்து நம்மளை இலவசமாக பயணம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுதுமா. அதுக்கு தான் உங்ககிட்ட வந்து.
ஓ அப்படியா, சரி சரி. ஆனால் எப்படி உங்களெல்லாம் ரெண்டு பேரையும் நான் தனியாக அனுப்புறது சொல்லுங்கள். உங்களை எப்படி தனியாக அனுப்புறது?
ஆமாம் அம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா தங்கச்சிங்களை எல்லாரையும். என்னை நம்பி அனுப்புங்க. ஆமாம்மா, அக்கா இருக்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன வேற என்ன?
சரி, அக்கா இருக்கா.
சரி, பத்திரமா, ஆனால் பத்திரமா இருக்கணும், புரியுதா? பத்திரமா இருங்க. ஐலி, உன்னை நம்பி தான் அனுப்புகிறேன். என்ன, நீ தான் பெரிய பொண்ணு, நீ தான் பார்த்துக்கணும் எல்லாரையும், புரியுதா? ஆ, உன்னைய நம்பி தான் அனுப்புகிறேன். தங்கச்சிங்கள நீ தான் பார்த்துக்கணும், ஓகேவா? சரி, நீங்கள் வந்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன, உங்களை வந்து நான் போகிறதுக்கு வந்து அனுமதி தரேன். பத்திரமா போயிட்டாங்க.
சரிம்மா சரிம்மா, நாங்கள் பத்திரமா போயிட்டு வந்துடுறோம். நாங்கள் ரெண்டு தங்கச்சியை பார்த்துக்கிறேன். சரிம்மா, நான் போகிறேன். பாய் பாய், நான் புறப்படுறேன். ஆ, எங்கே அந்த குதிரை? ஓ, இங்கே இருக்க அந்த குதிரை. ஆ, கிட்ட போகலாம். ம் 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 வழி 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 விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ஆ, ஆஹா, இதுதான் இதுதான் அந்த இதாப்பா. ஓஹோ, சரி. ஆ,
ஹலோ பொண்ணு, குட்டி புள்ள, வா வா வா. நீ என் மேலே சவாரி பார்க்க ஆசையா இருக்கியா?
ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன் உன் மேலே சவாரி போகிறதுக்கு.
வந்து மேலே ஏறி உட்காந்துக்கோ, வா. ஓடியா ஓடியா.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இருங்க இருங்க, அப்படியே ஏறி வந்துக்கிறேன். இருங்க இருங்க. ஆ, அவ்வளோதான். ஓகே. ஆ, ரொம்ப சூப்பராக இருக்கு குதிரை. உன் மேலே உட்காரத்துக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. என்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிருவியா என்ன? சரியா? இரு, நான் நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிறேன் உன்னைய. அப்புறமா வண்டி எடுப்பேன். இது வண்டின்ற பாரு, அப்புறமா கிளம்புவேன். ம் ம் ஓகே ஓகே ஓகே, மல்ல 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 கிளம்பு. ஆ ஓகே. மல்ல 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 மல்ல. ஆ வா, ரொம்ப அருமையாக இருக்கு. ம் ம் மல்ல போக்கல குதிரை. கொஞ்சம் கொஞ்சம். ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்கு குதிரை மேலே போகிறதுக்கு. மெல்ல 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 மெல்ல. ஆ வா, ரொம்ப அருமையாக இருக்கு. ம் சூப்பராக இருக்கு குதிரை மேலே. மெல்ல திரும்ப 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 திரும்ப. மெல்ல மெல்ல மெல்ல. ஆ ஓகேப்பா, கொஞ்சம் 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 மெல்ல. அவ்வளோதான், அவ்வளோதான். நான் இறங்கிக்கிறேன், இரு. ஆ அப்பாடா, இறங்கியாச்சுப்பா ஒரு வழியா. ஆ பா, அப்பாடா, நான் அந்தாட்ட போயிடுறேன். ஆ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏய் அலி, நீயும் போய் பாரு. அலி, நீயும் போயேன், ரொம்ப அருமையாக இருக்கு. ஓகேக்கா, நான் போகிறேன் போகிறேன், நான் போகிறேன் இப்போ. மெல்ல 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 மெல்ல. ஓஹோ, ஜாலி. அக்கா, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுக்கா. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த குதிரையில பயணம் போனது. சரி, அடுத்து நீ போ அலி, அயலி, அடுத்து நீ போ. நீ கிளம்பு கிளம்பு. ஆ சரிக்கா, நான் போறேன். ஓகே, குதிரை கிளம்பு. இரு, நான் பிடிச்சிக்கிறேன். அச்சச்சோ, இரு இரு. போலாம் போலாம்.
குதிரை, மெல்ல போ. மெல்ல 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 போ. Okay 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 okay. இரு இரு. மெல்ல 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 போ, மெல்ல போ, கொஞ்சம் மெல்லமா போ. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஓகே ஓகே, நான் இறங்கிக்கிறேன். இரு இரு. ஓகே அக்கா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சுக்கா, ரொம்ப அருமையா இருந்துச்சு எனக்கு. சரி, அடுத்து நீ போ வானதி, கிளம்பு கிளம்பு, அடுத்து நீனு. சரிக்கா, நானும் போறேன். ஓகே, கிளம்புறேன் கிளம்புறேன். குதிரை கிளம்பலாம். கிளம்பு கிளம்பு, மெல்ல மெல்ல மெல்ல. வா வா, குதிரை வேகமா போறேன். கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல. ஓகே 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 ஓகே, இறங்கிட்டேன். அக்கா அக்கா, ரொம்ப அருமையா இருந்துச்சு அந்த குதிரை மேல பயணம் பண்ணதுக்கு. அப்படியா? சரிப்பா, நம்ம அந்த குதிரைக்கு வந்து நம்ம வந்து நன்றி சொல்லிடலாம் வாங்க. நம்மளை வந்து இலவசமா கூட்டு போச்சுல்ல. ஓகேக்கா. குதிரை குதிரை, ரொம்ப ரொம்ப நன்றி குதிரைப்பா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு உன் மேல போன பயணம் போனதுக்கு, ரொம்ப நன்றி.
விடு விடு, இதெல்லாம் என்ன ஒரு இதுவா? சின்ன பிள்ளைங்களா, உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வந்து அருமையான அனுபவம் கொடுக்கணும்னு தான் நான் இங்கே வந்தேன். இதெல்லாம் ஒரு இது இல்லை, இதுதான் என்னோட கடமை. அதனால் நான் சிறப்பாக செய்வேன். உங்களுக்கெல்லாம் வந்து ஜாலியாக இருந்துச்சா? ஓகே, நான் கிளம்புறேன். டாட்டா, பாய்.
Bye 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 bye. Hey, bye bye.